உன்னை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், அதனாலதான் உன்னை கூட்டிட்டு வர சொன்னேன். அப்ப பிசினஸ் பேசலாமா? மியூசியத்துல
நடராஜர் சிலை இருக்கு.
எஸ் எஸ் எஸ், அத கொண்டு வரணும். அது அவ்வளவு சுலபமான காரியம் இல்ல. அதுக்கு பலத்த பாதுகாப்பு இருக்கு. உன்னால முடியுமா?
சந்தேகமா?
குட். அதை செய்யறதுக்கு உனக்கு எவ்வளவு வேணும்?
50,000.
50,000.
அந்த சிலையோட மதிப்புக்கு நான் கேட்டதே குறைச்சல்.
இதுவரைக்கும் இங்க வந்து யாரும் பேரம் பேசுறது இல்ல. பேசுனா
நான் கொடுத்து தான் பழக்கம், வாங்கி பழக்கம் இல்லை.